சங்கீதம் 93 4-5 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும்,
பாருங்க, திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும்,
சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும்,
சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும்
கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர்.
கர்த்தர் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர்.
உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள்.
உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள்.
கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது.
கர்த்தாவே, நித்திய நாளாக பாரு, கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. சரி, இந்த 4-5 வசனங்கள்ல சில காரியங்களை சிந்தித்து கர்த்தருடைய வார்த்தைகளை பார்ப்போம். தேவன் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இங்கு சொல்லப்பட்டிருக்கு, ஆமை சோத்திர, திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த திரளான தண்ணீரின் இரைச்சல்னா என்ன, அந்த சமுத்திரத்தின் வலிமையான அலைகள்னா என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம சந்திக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், ஆமை சோத்திரம், பலவிதமான சோத்திரம், எதிரான சூழ்நிலைகள், ஆமை சோத்திரம், நெருக்கடியான காரியங்கள். சில சமயங்கள்ல தேசத்துல அவசர நிலையை என்ன பண்ணுவாங்க, பிரகடனம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்துக்குள்ள அந்த தேசம் கடந்து போகும்போது அவசர நிலையை என்ன பண்ணுவாங்க, பிரகடனம் பண்ணுவாங்க. ஏன்னா அதற்கேற்ற மாதிரி ஆமை சோத்திரம் ஜனங்கள் ஒத்துழைப்பு அந்த காரியங்களை சரிபடுத்தி என்ன பண்ணணும், நல்ல நிலைமைக்கு கடந்து வர வேண்டும் என்று சொல்லி. சரி, போகட்டும். இது போல நம்முடைய வாழ்க்கையில சோத்திரம் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள் நம்மளை சூழ்ந்து கொள்கிறதா இருக்கும் பொழுது, மனிதனுக்கு இயல்பாகவே பிரச்சனை அதிகமாய் நெருங்கும் போது, போராட்டம் அதிகமாய் நெருங்கும் போது என்ன சிந்தனை வரும்னா, அந்த போராட்டமும் அந்த பிரச்சனையும் தான் பெருசா தெரியும். அந்த போராட்டமும், ஆமா, திரளான தண்ணீர்களின் இரைச்சல், சமுத்திரத்தின் வலிமையான அலைகள், இதுதான் எப்படி தெரியும், பெருசா தெரியும். ஏன்னா அந்த பிரச்சனையில அவங்க வாழ்றாங்க, அந்த பிரச்சனை அவங்களை பாதித்து கொண்டிருக்கு, அந்த பிரச்சனை அவங்களை மூழ்கடித்து கொண்டிருக்கு. அதனால அந்த பிரச்சனை தான் அவங்களுக்கு என்னவா தெரியுது, பெருசா தெரியுது. உதாரணத்திற்கு சோத்திரம், நல்ல கரை புரண்டு ஆறு ஓடும்பொழுது அதன் அருகாமையில நிற்கும் போது அதை பார்த்து நம்ம பிரமிப்போம். எவ்வளவு பெரிய ஆறு, எவ்வளவு நீளமா, சோத்திரம், எவ்வளவு அகலத்துல கரை புரண்டு ஓடுதே, காலை வைக்கவே எப்படி இருக்கு, பயமா இருக்கு. சோத்திரம் வச்சா என்ன பண்ணிரும், இழுத்துட்டு போயிரும். அவ்வளவு சோத்திரம் பார்க்க பிரமிப்பா, சோத்திரம் பிரம்மாண்டமா இருக்கிறது போல இருக்கும். ஆனா அப்படியே சமுத்திரத்தை போய் நம்ம பார்த்தோம்னா இந்த ஆறு நமக்கு எப்படி தெரியும், வாய்க்கால போல தெரியும். எப்படி தெரியும்? வாய்க்கால போல இருக்கும். ஏன்னா சமுத்திரம் அதை விட பெரியதா இருக்கிறதுனால கண்ணுக்கு முன்னால இருக்கிற அந்த ஆறு சோத்திரம் அது பெருசா தெரிந்தாலும் அதை விட பெரிதான ஒன்றை பார்க்கும் பொழுது இது என்னவா தெரியுது, ஆமா, சோத்திரம். இந்த கணக்குல ஒரு காரியத்தை சொல்லுவாங்க. ஒரு கோடை போட்டுட்டு இந்த கோடை நீங்க சின்ன கோடா போடணும். இந்த கோடை என்ன போடணும்? சின்ன கோடா போடணும். ஆனா இரேசர்ல என்ன பண்ணக்கூடாது? அழிக்க கூடாது. எப்படி போடுவீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? பேனாவை நம்ம கையில கொடுத்துருவாங்க. அந்த கோடை எப்படி சின்னதாக்குறது அப்படின்னா, அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோடை போட்டுட்டா என்ன ஆகி போயிடும்? இந்த கோடு சின்ன கோடா மாறி. இது போலதான் நம்ம வாழ்க்கையில சோத்திரம் சவால் விட்டு சில பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து கொண்டு இருந்தாலும், அது நமக்கு சோத்திரம் நம்முடைய பலத்துக்கு மிஞ்சின ஒரு காரியமா இருந்தாலும், தேவனுடைய வல்லமையை நாம் பார்ப்போமானால் இந்த பிரச்சனைகள் முழுவதும் நமக்கு என்னவாய் தோன்றும்? சாதாரணமாய் கர்த்தர் காண பண்ணுவார். அல்லேலூயா. அந்த படகுல சீசர்கள் போகும்போது அவங்களுக்கு கடலுடைய அலைகள் ரொம்ப பெருசா தெரியுது. அதோடைய கொந்தளிப்பை பார்த்தா அது அதை விட பயங்கரமா இருக்கு. காற்று வீசுறத பார்த்தா ஆமை சோத்திர தப்பி பிழைப்போங்கிற நம்பிக்கை அற்றுதான் அவங்க நிக்கிறாங்க. ஏன்னா காற்றை பார்க்கிறாங்க, கடல் கொந்தளிப்பை பார்க்கிறாங்க, அதோடைய மும்முரத்தை பார்க்கிறாங்க, அதோடைய வேகத்தை பார்க்கிறாங்க. அதனால இதற்கு முன்னால நம்ம என்ன முடியாது, நிக்க முடியாது என்று சொல்லிதான் ஐயரே நாங்கள் என்ன பண்ண போகிறோம், மடிய போகிறோம் சொன்னாங்க. ஆனா அந்த சமுத்திரத்தின் கொந்தளிப்பையும் அந்த காற்றையும் தெய்வம் ஒரு நொடியில என்ன பண்ணார்? அதட்டினார், அமர்ந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அதனாலதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு கடைசியில, கர்த்தர் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர். அல்லேலூயா. ஆமா, தண்ணீர்களின் இரைச்சல் பெரிதா இருந்தால் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் சோத்திரம், யார் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர்? நாம் ஆராதிக்கிற தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் உன்னதத்திலே அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம எப்படி பார்க்கணும் இரட்சகரை? நாம் ஆராதிக்கிற தேவனை எப்படி பார்க்கணும் தெரியுமா? நான் சந்திக்கிற பிரச்சனையை பார்க்கிலும் இயேசு பெரியவர். அல்லேலூயா. நான் சந்திக்கிற பலவீனங்களா இருக்கட்டும், வியாதிகளா இருக்கட்டும், குடும்பத்திலே காணப்படுகிறதான பிரச்சனைகளா இருக்கட்டும், எப்படிப்பட்டதான நஷ்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் நம்மளை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் இவைகளை பார்க்கிலும் என் ஆண்டவர் இயேசு இரட்சகர் பெரியவர் என்று சொல்லி விசுவாசத்தோடு பார்ப்போமானால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையிலே மறைந்து போகும். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. அநேகருக்கு இயேசுவின் வல்லமையை பார்க்க தெரியல. அதனால அவங்களுக்கு பிரச்சனை எப்படி தெரியுது? அது ஒருவேளை முதுகு வலியா இருக்கலாம், தலைவலியா இருக்கலாம், சோத்திரம் மற்ற சரீரத்தின் அவயத்தின் பலவீனங்களா இருக்கலாம். நம்ம அதையே திருப்பி பார்க்கிறதுனால அது பெருசா தெரியுது. அந்த பலவீனத்தை பார்க்கிறதுனால ஒருவேளை பிள்ளைகளுடைய வாழ்க்கை அவை குறைவா இருக்கும் போது அதை பார்க்கும்போது அந்த பிரச்சனை நமக்கு என்னவா தெரியுது? பெருசா தெரியுது. இல்ல புருஷனுடைய வாழ்க்கை ஆமை சோத்திரம் தாறுமாறாய் போகும் பொழுது ஆமை சோத்திரம் அதை நம்ம பார்க்கும்போது அது நமக்கு என்னவா தெரியுது? பெரிய பிரச்சனையாய் தெரியுது. நம்மளும் சமாளிச்சு அதை எப்படியாவது அதை கட்டுப்படுத்தி சரியான போக்குக்கு கொண்டு போகலான்னு பார்த்தால் என்ன பண்ண முடியல, கொண்டு போக முடியல. அதனால அந்த பிரச்சனை நமக்கு என்னவா தெரியுது?
பெருசா தெரியுது. ஆனா எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறவர் தேவன் என்பதை புரிந்து கொள்வோமானால் அந்த தேவனை நோக்கி பார்ப்போம். அவர் நமக்கு எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தி கொடுப்பார். அல்லேலூயா. காற்றும் கடலும் அமர்ந்த வேளையில அந்த அப்போஸ்தலர்கள் சீசர்கள் ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாங்க, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே. அல்லேலூயா. காற்றும் கடலும் யாருக்கு கீழ்ப்படுகிறது? நம்முடைய இரட்சகருக்கு கீழ்ப்படுகிறது என்று அவர்கள் வியந்து போய் நிற்கிறான். சமுத்திரத்தை படைத்தவர் அவர். அல்லேலூயா. காற்றை உண்டாக்கினவர், கைகளினால் அடக்குகிறவர். ஆமை ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட மகத்துவமான தேவன் அவர் பெரியவர் என்று விசுவாசித்தால் தான், அவர் வல்லவர் என்று விசுவாசித்தால் தான், நான் சந்திக்கிற எந்த பிரச்சனையானாலும் அந்த பிரச்சனையை பார்க்கிலும் இயேசு பெரியவர் என்று விசுவாசித்தா நிச்சயமாகவே நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை தூசி, ஆமென், காற்றடிக்கும் போது ஆமென் பறந்து போகிறதை போல, பதர் பறக்கிறதை போல நம்ம வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன பண்ணுவார்? பிரச்சனையை நீக்கி தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை நிகழ்காலத்துல இந்த நாட்கள்ல நமக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இயேசு உன்னதத்தில் வல்லமையுள்ளவர் என்று நாம் என்ன பண்ணணும்? விசுவாசிக்கும் போது எந்த நோயும் எந்த பேயும் எந்த பிரச்சனையும் நம்மளை விட்டு விலகி கர்த்தருக்குள் சமாதானமாய் வாழ தேவன் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்துல பார்க்கிறோம், 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ. வேதத்திலே பார்க்கிறோம், 18 ஆண்டுகளாய் கொஞ்சம் கூட நிமிர முடியாத கூனி. ஆமை ஸ்தோத்திரம். வேதத்திலே பார்க்கிறோம், 38 வருடமாய் படுக்கையில கிடக்கிற மனிதன். ஆமை ஸ்தோத்திரம். இப்படி அநேகர் வியாதியஸ்தர்கள், அநேக வியாதி பலவீனங்கள், பிரச்சனைகள், அவங்களால அந்த வியாதியிலிருந்து பலவீனத்திலிருந்து தீர்த்து கொள்ள முடியல. வைத்தியர்களாலும் சற்றாயில என்ன பண்ண குணமாக்க பட முடியல. அப்படிப்பட்ட வியாதி பலவீனங்கள் சோத்திரம் அன்று மாத்திரமல்ல இன்றும் காணப்படுகிறது. இன்னைக்கு அநேக வியாதிகளுக்கு சோத்திர மருத்துவர்களால என்ன பண்ண முடியல, குணமாக்க முடியல. அப்படிப்பட்ட அநேக வியாதிகள் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா வேதம் சொல்லுகிறது, மனுஷனால் கூடாததுதான் மனுஷனால் தேவனாலே கூடும். அல்லேலூயா. நீங்களும் நானும் தேவனாலே கூடும் என்று விசுவாசித்து பிரச்சனையை சந்திப்போமானால் அந்த பிரச்சனையை நொறுக்கி தெய்வம் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு அவங்க கடந்து போகணும். ஆனா அதற்கு முன்பதாக ஆமை ஸ்தோத்திரம், எரிகோ எப்படி இருக்கு? தடையாய் நிற்கிறது. அது சாதாரண தடை கிடையாது. ஸ்தோத்திரம். எல்லா தேசத்திலும் தங்கள் தேசத்தை காப்பதற்காக கோட்டை சுவர்களை கட்டி எழுப்புவாங்க. ஆனா எரிகோவுடைய கோட்டை சுவருடைய அகலமே 2 பஸ் போகலாமா? அந்த 4 வே போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அந்த 2 ரோடு அளவு இருக்குமா அந்த கோட்டை மதில் சுவர். அது மேல வீடு கட்டி வாழ்ந்திருக்கிறாங்க. எது மேல? கோட்டை செவர் மேல வீடு கட்டி வாழ்ந்திருப்பாங்கன்னா அந்த கோட்டை செவருடைய அகலம் எவ்வளவு இருக்குன்னு நீங்கள் நான் என்ன பண்ணிக்கணும்? கற்பனையில அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த எரிகோவை தாண்டி தான் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணணும்? போகணும். ஆனா எரிகோ தேசத்தின் ராஜா சொல்றாரு, இந்த வழியா போக கூடாதபடி என்ன பண்றாரு?
வழியை அடைச்சு போடுறார். அப்ப எவ்வளவு பெரிய தடை வந்து நிக்குது பாத்தீங்களா? யுத்தத்துக்கு வந்தா கூட யுத்தத்துக்கு போகலாம், கோட்டையை எப்படி தாண்டுறது, அந்த மதில் சுவரை எப்படி தாண்டுறது? அப்ப இவங்களுக்கு மிகப்பெரிய தடை. ஆனா ரொம்ப இலகுவாய் அதை கடந்தார்கள். அல்லேலூயா. அவங்க தேவனை நோக்கி பார்த்தாங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த கோட்டை சுவர் ஆமை ஸ்தோத்திரம் மிகப்பெரிய அகலமா இருந்தால், எங்களால தகர்க்க முடியாத ஒரு தடையா இருந்தாலும், ஆண்டவரை சகலவற்றையும் தகர்க்க வல்லமையுள்ள தேவனை நாங்கள் என்ன பண்ணுகிறோம், நோக்கி பார்க்கிறோம் என்று சொல்லி ஆமென் கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க. ஆண்டவர் சொன்னாரு, ஸ்தோத்திரம், சில வழிமுறைகளை கர்த்தர் சொல்லி கொடுத்தார். இப்படி இப்படி காரியங்களை என்ன பண்ணுங்க, செய்யுங்க. தினமும் ஒரு முறை அந்த ஸ்தோத்திரம் எரிகோவை சுத்தி வாங்க. அதுக்கடுத்து ஏழாவது நாள்ல 7 நாள் 7 முறை சுத்தணும். ஏழாவது நாள்ல என்ன பண்ணணும், 7 முறை சுத்தி வரணும். அப்படி சுத்தி வந்து தேவனை நீங்கள் ஆர்ப்பரிக்கும் போது அந்த அலங்கத்தை நான் தகர்த்து போடுவேன் என்று சொன்னார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு தேவ ஜனங்கள் கீழ்ப்படிந்தாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு தேவ ஜனங்கள் நம்ம வாழ்க்கையில அநேக எரிகோவை தகர்க்க முடியாததற்கு காரணமே கீழ்ப்படியாமை. என்ன படியாமை? கீழ்ப்படியாமை. ஆமை சோத்திர. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வரும்பொழுது அதற்கு கீழ்ப்படுகிற இடத்திற்கு நேராய் கடந்து போகும்போதுதான் நம்ம வாழ்க்கையில சோத்திரம் எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி என்ன பண்ணுவார், பெரிய ஜெயத்தை தந்து ஆசீர்வதிப்பார். ஒருவேளை அவங்க எரிகோவை சுற்றி வர முடியாது, அதுவும் ஏழாவது நாள் 7 முறை சுற்ற முடியாதுன்னு சொன்னா சோத்திரம் அவங்க கானானுக்குள்ள போகவே முடியாது. கானானுக்குள்ள என்ன பண்ண முடியாது. அப்ப அவங்க சாதனையாளர்களாய் மாறணும், அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஜெயத்தை எடுக்கணும், அவங்க வாழ்க்கையில சோத்திரம் அந்த தடையை கடக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும். நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற இடத்திற்கு நேராய் கடந்து வரும்போதுதான் நம்ம வாழ்க்கையில எரிகோ போன்று இருக்கிற தடைகளை கர்த்தர் தகர்த்தெறிந்து நமக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தமான அந்த கானானை சுதந்திரிக்க தேவன் கிருபை பாராட்டுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப வாக்கு பண்ணப்பட்ட கானானை நம்ம என்ன பண்ணணும், சுதந்திரிக்கணும். நமக்கு முன்னால தடைகள் இருக்கிறது, தடைகளை தகர்க்கணும்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதலுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், கடந்து போகணும். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய ஜனங்கள் கீழ்ப்படிஞ்சாங்கல்ல, ஒரு முறை சுத்தி வந்தாங்க. சும்மா ஒண்ணு சுத்தல, வாய் பேசாம சுத்தணும், பக்கத்துல யார்ட்டையும் பேசக்கூடாது. ஆமை சூத்திரம் துதிச்சுக்கிட்டே சுத்தி வரணும். அடுத்து ஏழாவது நாள்ல 7 முறை என்ன பண்ணணும், சுத்தி வரணும். அப்படி சுற்றி வந்து கர்த்தரை ஆர்ப்பரித்தார்கள். ஆர்ப்பரித்த வேளையிலே பரலோகத்தில் இந்த தேவனுடைய வல்லமை இறங்கினது. எரிகோ ஆமீன் மதில் சுவர் அப்படியே சரிந்தது. அல்லேலூயா. அது கடக்க முடியாத ஒரு பகுதியா இருந்தது. ஆனா அது சரிந்து என்னவா மாறிச்சு தெரியுமா? இஸ்ரவேலர்கள் அதை சூறையாடுவதற்கு படிகளாய் கர்த்தர் மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா.
சோத்திரம். சும்மா சரிஞ்சிருச்சுன்னா அதுல எல்லாம் ஏறி போக முடியாது. அது சரிஞ்சதே இவங்களுக்கு படிகளாய் மாறினதாம். படி போல கர்த்தர் அமைச்சு கொடுத்தார். ஆமை சோத்திரம். அழகா ஏறி எரிகோவை சூறையாடி அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு நேராய் தொடர்ந்து அவர்கள் பயண களத்தை துவங்கினார்கள். அல்லேலூயா. அந்த தடையை ஈஸியா கடந்துட்டாங்களே. அவ்வளவு பெரிய பிரச்சனையை கடந்து போவதற்கு தெய்வம் உதவி செய்தாரே. அப்ப நீங்களும் நானும் கீழ்ப்படிதல்ங்கிற ஒரு பகுதிக்குள்ளே கடந்து வரும்பொழுது நிச்சயமாய் நமக்கு எதிராக இருக்கிற எரிகோ போன்ற தடைகளை நீக்கி தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையில தடைகள் பிரச்சனை வந்துருந்தா சோர்ந்துராதீங்க. ஆமை சோத்திரம். அதுல நம்ம ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி நமக்குள்ள உண்டாகணும். இதை சாதிக்கணும். உலக மனிதர்கள் சாதிக்க முடியாது. ஆனா நீங்கள் நான் என்ன பண்ணலாம்? சாதிக்கலாம். கர்த்தர் நமக்கு அந்த பக்கபலமாய் நின்று காரியங்களை நமக்கு என்ன பண்ணுவார்? நன்மையாய் ஆசீர்வதிச்சு கொடுப்பார். அதனால தேவனுடைய வல்லமை பெரிதென்று அவரை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாய் அவர் நமக்கு உதவி செய்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகள் வேதனைகளை ஜெயிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவார். ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 93:5. உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள், கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சோத்திரம். அவருடைய சாட்சி மிகவும் உண்மையுள்ளவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமே சோத்திரம். நம்ம வாழ்க்கை சாட்சி எப்பொழுது எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கணும். சாட்சினா சோத்திரம், சில பேர் சாட்சியா வாழ்றதுக்காக நடிப்பாங்க. மற்றவங்களுடைய பார்வைக்கு நல்லவங்களை போல இருக்கும். ஆனா அது ஃபுல்லா வேஷம், அது ஒரு நடிப்பு, அது பொய். ஆமை சோத்திரம். அது மாய்மாலம். அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய சாட்சி எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கணும். உண்மையான ஒரு சாட்சியாய் சோத்திரம் இருக்கணும். சாசு நம்மளை வஞ்சிக்கிறான். சாசு நம்மளை என்ன பண்றான்? ஏமாத்துறான். ஒரு மாய்மாலமான ஒரு சாட்சியை நமக்குள்ள என்ன பண்றான்? சோத்திரம். உதாரணத்துக்கு யாராவது சோத்திரம் அதிகாலையில வந்து தட்டிட்டா என்ன பண்ணிடுவாங்க? தூங்கிட்டு இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஊழியர்கள் யாராவது வந்து தட்டுறான்னு வச்சுக்கோங்களேன், தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா வந்தது ஊழியக்காரர் தேவ பிள்ளைன்னா உடனே ஜெபிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டுருவாங்க. நம்ம பார்வைக்கு பரவாயில்லையே, காலையில அவங்க என்ன பண்றாங்க? குடும்பங்களுக்குள்ள நடக்கும் சோத்திரம். ஊழியக்காரர் வர வேண்டாம், முழு குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருந்துச்சுன்னா சோத்திரம். குடும்பங்களுக்குள்ள யாரையாவது தட்டுனோம்னா சோத்திரம், தூங்கிக்கிட்டே இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க? ஜெபிக்கிறேன் அப்படிம்பாங்க. சரி, ஜெபிக்கிற மாதிரி வண்டி போட்டு அப்படி சாஞ்சு கிடப்பாங்க தலைவாணி மேல. சரி, ஜெபிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? தூங்கிட்டு இருப்பாங்க. சோத்திரம். அப்ப இப்படிப்பட்டதான சோத்திரம் ஒரு மாய்மாலமான ஒரு சாட்சி அல்ல. பார்வைக்கு ஜெபிக்கிறது போல இருக்கு பார்வைக்கு, ஆனா அதற்குள்ள என்ன உண்மை அப்படின்னு பார்த்தா தூங்குறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? சோத்திரம். அது என்ன சாட்சி? வெளிப்பார்வைக்கு ஜெபிக்கிறது போல இருக்கு, ஆனா உள்ள அப்படி இல்லையே. அப்படி இருக்கக்கூடாது. ஆமை சோத்திரம். அதனால மற்றவங்களுடைய பார்வைக்கு சாட்சியை போல காண்பித்து ஆமை சோத்திரம், வாழ்க்கையில அது உண்மை இல்லைன்னா அந்த சாட்சி பிரயோஜனமற்று போயிடும். அதனாலதான் ஆண்டவர் இயேசு சொல்லும் பொழுது சோத்திரம், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையா இருக்காதீங்க. வெள்ளையடிக்கப்பட்ட, ஆமா, கல்லறை வெள்ளையடிச்சு எப்படி இருக்கு? நல்லா பார்க்க நல்லா தான் இருக்கு சோத்திரம். ஆனா உள்ள துர்நாற்றம், ஆமை சோத்திரம், அழுகி போன காரியங்கள். இது போல சோத்திரம் வெளி தோற்றத்துல நம்மளை பார்க்கும்போது ஆமை சோத்திரம் வெள்ளையும் சொல்லையுமா என்ன பண்றோம்? சோத்திரம் நீட்டா டிப்டாப்பா போறோம். திருடன் கூட டிப்டாப்பா தான் போறான். சோத்திரம். ஆனா அவனுக்குள்ள இருக்கிற சுவாவத்தை பத்தியில சோத்திரம் திருடனா இருக்கிறான். ஆண்டவர் சொன்னார், உங்களில் ஒருவன் திருடனா இருக்கிறான். உங்களில் ஒருவன், அப்போஸ்தலர்களில் ஒருவனை பார்த்து சொன்னார். அப்போஸ்தலர் இடத்துல சொன்னார், உங்களில் ஒருவன் என்னவா இருக்கிறான்? பாருங்க, தேவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 பேர்ல ஒருத்தன் என்னவா இருக்கிறான்? திருடனா இருக்கிறான், சாசு பிடிச்சவனா இருக்கிறான். அதனால சோத்திரம் நமக்குள்ள உண்மையுள்ள சாட்சியா இருக்கணும். அதனால நம்முடைய சாட்சியை தேவன் எதிர்பார்க்கிறார், அது உண்மையா இருக்கணும். இரண்டாவது சொல்லப்பட்டு, கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாய் உமது ஆலயத்தின் பரிசுத்தம் தான் அலங்காரம். எதுதான் அலங்காரம்? பரிசுத்தம் தாங்க அலங்காரம் நம்ம வாழ்க்கையில. மற்ற அலங்காரத்தை எல்லாம் சோத்திரம் அதெல்லாம் அப்புறம். நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அலங்காரம்னா உலக மனுஷனுக்கு நம்மளையும் கர்த்தர் எப்படிப்பட்ட அலங்காரத்தோடு நம்மளை பார்க்கிறான்னா அந்த பரிசுத்தங்கிற ஒன்றை வைத்துதான் அவர் அலங்காரமாய் நம்மளை பார்க்கிறார். அல்லேலூயா. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு, ஆமை சோத்திரம், மதிகேடாய் நடக்கிற ஸ்திரீ பன்றியின் மூக்கில் இருக்கிற பொன் மூக்குத்திக்கு சமம். அல்லேலூயா. எப்படி? மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ, மதிகேடாய். ஆமா, உலகத்துல உலக அழகி எல்லாம் எடுக்கிறாங்க பத்தியெல்லாம் சோத்திரம், பட்டமெல்லாம் வழங்குறாங்க சோத்திரம், ரைட், நல்லது. ஆண்களுக்கும் உலக ஆண் அழகன் அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுப்பாங்க சோத்திரம். ஆண் அழகனா இருக்கட்டும் சோத்திரம், உலக அழகிலா இருக்கட்டும். ஆனா வேதம் என்ன சொல்லுது? மதிகேடாய் நடப்பாயானால். மதிகேடுனா என்ன? வாழ்க்கை தாறுமாறா இருக்கு, பரிசுத்தத்துக்கு விரோதமா இருக்கு, பரிசுத்த குலைச்சலா இருக்கு, அவலட்சணமா இருக்கு, அசுத்தமா இருக்கு, வாழ்க்கை அப்படி இருக்கு. ஆனா தோற்றம் எப்படி இருக்கு? உலக அழகிதான். அல்லேலூயா, சோத்திரம். அதை தான் வேதம் சொல்லுகிறது, மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ. எதை ஒப்பிட்டு சொல்றார்? பன்னிக்கு ஒப்பிட்டு சொல்றார். பன்னி மூக்குக்கு குத்தி தான் தங்கத்தை வச்சு அது நல்லா இருக்குமா? தங்கம் தான். அது எங்க குத்துறாரு? மூக்குல குத்துறார். மூக்குல குத்தி வச்சு அது எங்க போய் நோண்டும்? சாக்கடையை போய் அழகா அப்படி ஒரு கிண்டு கிண்டும் பாருங்க, என்ன அழகுங்கிறீங்க. அப்படி கிண்டி சோத்திரம், அது தன் இரையை சாப்பிடும் சோத்திரம். இப்ப மூக்குல அந்த தங்கத்தை வச்சு அது போய் கிண்டும் போது அந்த தங்கம் என்னவா தான் இருக்கும்? ஒரே அசுத்தமா தான் இருக்கும். அப்ப சோத்திரம் என்னதான் சோத்திரம், நீ உலகத்துல ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால், படிப்பு இருந்தாலும், அழகு இருந்தாலும், மேன்மை இருந்தாலும், அதையெல்லாம் தெய்வம் அலங்காரம்னு சொல்ல மாட்டார். அல்லேலூயா. எதை அலங்காரம்னு சொல்றார்? பரிசுத்தம் தான் நமக்கு அலங்காரம். அல்லேலூயா. பிறர் முகம் பாராதபடி எப்படி வாங்கணும்? இரட்சகரையே நோக்கி பார்த்து பரிசுத்த ஜீவியமாய் ஜீவிக்கணும். யோபு தன் வாழ்க்கையை குறித்து சொல்லும்போது 31வது அதிகாரம் முதலாவது வசனம், அந்த அதிகாரத்தை வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. அழகாய் சொல்லுகிறார், என் கண்ணோடு நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன்.
ஆமா, என் கண்ணோடு என்ன பண்ணிருக்கிறேன்? உடன்படிக்கை பண்ணிருக்கிறேன். யாரையும் நான் தப்பா பார்க்கறது இல்லை, யாரையும் என்ன பண்றது இல்லை. சோத்திரம். அப்ப சோத்திரம், எப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த அலங்காரம் யோபு வாழ்க்கையில இருந்தது பார்த்தீங்களா? இது போல நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கணும்? ஆமை சோத்திர, கண்ணோடு உடன்படிக்கை பண்ணிடணும். இரட்சகரை அல்லாமல், பரிசுத்தத்தை அல்லாமல் வேற எந்த தீமையான காரியங்களை பாராதபடி என் கண்ணை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. என் கண்ணுக்கு களிக்கண் போடுங்க. வாய்க்கு கடிகாலத்தை போடணும், கண்ணுக்கு என்ன பண்ணணும்? களிக்கணை போடணும். அப்படின்னா தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்முடைய அவயங்கள் இயங்கணும். நம்ம இஷ்டப்படி என்ன பண்ணிடக்கூடாது? தாறுமாறா போறதற்கு இடம் கொடுக்க கூடாது. கண் இஷ்டப்படி போகக்கூடாது, வாய் இஷ்டப்படி பேசக்கூடாது. ஆமை சொல்ற கால்கள் இஷ்டப்படி என்ன பண்ணக்கூடாது? நாம் விரும்புற இடத்துக்கு நேராக போகக்கூடாது. இந்த அவயங்கள் முழுவதும் நல்லா தூங்குறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னுடைய பிரசங்கம் அப்படி தூங்க வைக்கிது பாருங்க. ஸ்தோத்திரம். அம்மா பாருங்க ரொம்ப அங்கலாய்க்கிறாங்க, இரவும் பகலும் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு. ஸ்தோத்திரம். ஆனா சில பேருக்கு என்னுடைய பிரசங்கம் ஆழ்ந்த நித்திரைக்கு என்ன பண்ணுது? கொண்டு போய் சேர்க்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த விசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. அந்த விசாசுக்கு என்ன பண்ணாதீங்க? இடம் கொடுத்தீங்கன்னா சோத்திரம் நல்லா தூங்க வச்சிருவான். ஒவ்வொரு நாளும் தூங்க வச்சிருவான். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியை கண்டுபிடிச்சு விரட்டணும்னு சொல்லி இருக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்துக்கு எத்தனை பேய் இருக்கும்? குறைஞ்சபட்சம் 50 பேயாவது இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும். சோத்திரம். அதை சொல்லி இருக்கிறேன். இரவு ஜெபத்துல சொல்லியிருக்கிறேன். அமாவாசை இரவு ஜெபத்துல சொல்லியிருக்கிறேன். ஆடுனாதான் பேயின்னு நினைக்க கூடாது. ஆடாம சைலண்டா இருக்கும், நமக்குள்ளதான் இருக்கும். சோத்திரம். குறைஞ்சபட்சம் ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் 50 பேயாவது இருக்கும். அது போகாது. தலைகீழா நினைச்சாலும் என்ன பண்ணாது? உங்களை விட்டு போகாது, என்ன விட்டு போகாது. ஆனா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவன் எனக்குள்ள இருந்து செயல்படாத அளவுக்கு அவனுடைய வல்லமையை முடக்கி அவனை கட்டி அவனை செயலிழக்க பண்ணி கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால சோத்திரம், இதெல்லாம் கண்டுபிடிங்க. என்ன இத்தனை ஆவி இருக்குன்னு சொல்றீங்க? சோத்திரம். இதெல்லாம் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்துருச்சுன்னா அது ஆட ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் ஆடாது. அதனால ஆடுனாதான் பேய், ஆடலைன்னா பேய் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆடுறவங்களை விட ஆடாதவங்களுக்குள்ளதான் நிறைய பேய் கிடக்குது. ஆடுறவங்களை விட ஆடாதவங்களுக்கு இல்லை என்ன கிடக்குது? ஐயோ உண்மையா சொல்றேங்க, ஆடாதவங்களுக்குள்ள நிறைய பேய் கிடக்குது. சோத்திரம். அதனால ஆடலை, அதனால பேய் இல்லைன்னு நினைக்காதீங்க. அதனுடைய செயல்பாடுகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை ஆடுறதுனால கண்டுபிடிக்கலைனாலும் செயல்பாடுகளை வச்சு என்ன பண்ணிடலாம்? கண்டுபிடிச்சிடலாம். சோத்திரம். ஒருவேளை நம்ம சொல்லும் போதெல்லாம் பொய் பேசிக்கிட்டே வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப பொய்யும் பொய்க்கு பிதாவா ஹெட்டே அவனுக்குள்ளதான் இருக்கிற, ஆட மாட்டான். ஹெட்டெல்லாம் ஆடாது. சோத்திரம். பொய்யும் பொய்க்கு பிதாவா யார் இருக்கிறா? சாஸ். அவன் உள்ள இருக்கிறதுனாலதான் யார் உள்ள இருக்கோ அதுதான் வெளியில வரும். அதான் சொல்லுவாங்கல்ல, பானைக்குள்ள இருக்கிறதா அகப்பையில வரும், புதுசா ஒண்ணு வராது. அப்ப உள்ள அந்த பொய் சொல்ற ஆவி ஹெட் இருக்கிறதுனாலதான் என்ன பண்ணுது? பொய் சொல்ல வைக்கிது. அப்ப பொய் சொல்ற ஆவி இருக்குல்ல, ஆனா சபையில ஆடலையே, அதெல்லாம் ஆடாது.
ஆடலைங்கிறதுக்காண்டி பேய் இல்லைன்னு நினைக்காதீங்க. பேய் இருக்கு, பிள்ளைகளுக்குள்ள கிடக்கும். நம்ம தான் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், இனம் கண்டுபிடிச்சு ஒண்ணு ஒண்ணா விரட்டும். அதான் பிசாசுகளை துரத்துவீங்களே, தேவன் அந்த அதிகாரத்தை என்ன பண்ணார், நமக்கு தந்திருக்கிறார். நமக்குள்ள என்னென்ன பேய் இருக்கோ அதை கண்டுபிடிச்சு விரட்டணும். சோம்பேறியின் ஆவி இருக்கும், ஒரு வேலை செய்யாது. அப்ப சோம்பேறியின் ஆவி உள்ள உட்கார்ந்து இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆவியை விரட்டினா தான் கொஞ்சம் சுறுசுறுப்பான நாலு வேலை என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். அது போல தூக்கத்தின் ஆவி, சோத்திரம், படிக்கும் போது கவனத்தை சிதறடிக்கிற ஆவி, சபையில தூங்க வைக்கிற ஆவி. இப்ப இந்த ஆவியெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், விரட்டணும். பிள்ளைகள் சொன்னா கீழ்ப்படியாது, எப்ப பார்த்தாலும் கீழ்ப்படியாது. அப்ப கீழ்ப்படியாமையின் ஆவி பிள்ளைகளுக்குள்ள என்ன பண்ணிருச்சு, வந்துருச்சு. அப்ப அந்த ஆவியை விரட்டினா தான் அது என்ன பண்ணும், கீழ்ப்படிதலுக்குள்ள கடந்து வரும். இப்படி நீங்க இனம் கண்டுபிடிச்சீங்கன்னா ஒரு லிஸ்ட் வந்துரும். நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு லிஸ்ட் வந்துரும். ஆஹா, இத்தனை ஆவிகள் என்ன பண்ணுது கிடக்கு, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், வரட்டணும்னு சொல்லி வந்துரும். அல்லேலூயா. சரி போகட்டும், தூங்குனதுனால இந்த செய்தி இடையில கிராஸ் ஆயிருச்சு. அதனால அப்படிப்பட்ட தூக்க ஆவிகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதுக்கு வேதம் சொல்லுகிறது கன நித்திரையின் ஆவி. என்ன ஆவி? ஆமா, சரீரத்துல பலவீனம் வருது பத்தியலா, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை ஆவிதான் பலவீனப்படுத்துகிற ஆவி என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எல்லாத்துக்கும் வைத்தியம் பார்த்துக்கிட்டு தெரியாதீங்க, எல்லாம் பேய் பிசாசு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும். தலைவலியை மாறி மாறி கொடுக்கும். சோத்திரம் ஒத்த தலைவலி கொடுக்கும், ரெட்ட தலைவலி கொடுக்கும், மண்டை முழுவதுமா வலிக்க வைக்கும், கை வலிக்க வைக்கும், கால் வலிக்க வைக்கும். சோத்திரம் எல்லா வேலையும் செய்யும். பிசாசு யோபுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நோயை கொடுக்கிறான். அப்ப எந்த வியாதியை என்ன பண்ண முடியும்? ஆமா, இருதயத்தை போய் பிடிச்சிக்கிட்டு தொங்குவான், கிட்னியை பிடிச்சிக்கிட்டு தொங்குவான், சோத்திர குடலை பிடிச்சிக்கிட்டு தொங்குவான். இந்த வேலையெல்லாம் அவன் செய்வான். இது தெரியாம என்ன பண்ணக்கூடாது, வைத்தியம் வைத்தியன் போய் இருக்கிற சோத்திரம் வைத்தியத்தை சாப்பிட்டு அது ஒரு நோயை உண்டாக்கிரும். அப்படி போய் சிக்கிக்க கூடாது. அல்லேலூயா. அதனால நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஒரு வியாதி பலவீனம் வந்தா, ஆண்டவரே இது நோயா பேயான்னு தெரியலையே, ஆண்டவரே நோயானாலும் பேயானாலும் உங்க நாமத்தினால எனக்கு என்ன பண்ணட்டும், விடுதலை உண்டாகட்டும். ஆமா, மருந்து ஏசு ரத்தம் தான். என்ன எடுங்க ஏசு ரத்தம்னு சொல்லி என்ன பண்ணுங்க, ஆமா, சரீரத்துக்கு வெளியில இருந்தா பூசிருங்க ஏசு ரத்தம். உள்ள இருக்குன்னா ஏசு ரத்தம்னு சொல்லி தண்ணியை என்ன பண்ணிருங்க, குடிச்சிருங்க. இயேசு நாமத்தினால் அந்த பேய் பிசாசு என்ன பண்ணட்டும், ஓடட்டும். அவன் உட்காந்துக்கிட்டு என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறீங்க. ஆனா கண்ணுக்கு புலப்படாததுனால சோத்திரம் இன்னைக்கு வைத்தியம் வேற பெருகி போச்சு. அதனால ஆவுன்னு அங்கிட்டு போய் திரும்பிடுறோம். அதனால பிசாசுக்கு பெரிய கொண்டாட்டமா போச்சு. அவன் இருக்கிற இடமே நமக்கு தெரியாம அவன் காலங்காலமா நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்கிறான், சோத்திரம் வேதனை கொடுத்து கொண்டே இருக்கிறான். அல்லேலூயா. அதனால உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன நோவு வந்தாலும் இயேசு நாமத்தினால் அந்த ஆவி, பலவீனப்படுத்துகிற ஆவி, அதை விரட்டுறேன்னு சொல்லி என்ன பண்ணுங்க, விரட்டுங்க. அந்த ஆவி போனா தான் பலவீனம் மாறும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால ஒன்னு ரெண்டு வியாதி பலவீனம் தான் அது வந்து ஸ்தோத்திரம் சில சூழல் நிமித்தம் வர்றது. அதுக்குத்தான் மருந்து எடுத்தா நமக்கு சுகமாகும். மற்றபடி ஸ்தோத்திரம் அநேக வியாதிகள் பிசாசுனால உண்டாகிறதுங்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அந்த வெளிச்சம் உண்டாகணும். அல்லேலூயா. அவன் என்ன வேணாலும் செய்ய முடியும். சரீரத்துல எந்த உறுப்பையும் அவன் பிடிக்க முடியும். நீங்க இனம் கண்டுபிடிச்சு அதை துரத்துனா அது ஓடிரும். அது எப்படி பிடிக்குது அப்படின்னு கேக்குறீங்கன்னா, எங்கேயாவது இடம் கொடுத்துருவோம், எங்கேயாவது நம்ம என்ன பண்ணிடுவோம். ஆமா, பிசாசு ஜனங்களை வஞ்சிக்கிறதுக்கு அவன் எடுக்கிற ஆயுதமே உறவுகள் தான்.
பாரம்பரியம் தான். இந்த வழியா உள்ள ஒடியாந்துருவான். உள்ள வந்து என்ன பண்ணுவான்? சரீரத்துல வேதனையை கொடுப்பான், பொருளாதாரத்தை நஷ்டம் கொடுப்பான், குடும்பத்துல சோத்திர பலவிதமான பிரச்சனைகளை கொடுப்பான். இப்படி அவன் என்ன பண்ணுவான்? நஷ்டப்படுத்துவான். எந்த இடத்துல பாதிப்பு வந்தாலும் அங்கே சோத்திரம் எங்கோ நம்ம இடம் கொடுத்துற சத்ரு உள்ள பூந்துட்டான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? ஊக்கமாய் ஜெபிச்சு அவனை விரட்டிட்டு வேலி அடைச்சிடணும். அல்லேலூயா. எந்த வழியா வந்தானோ மீண்டும் வராதபடிக்கு என்ன பண்ணணும்? வேலி அடைச்சு பாதுகாப்புக்குள்ள போயிட்டோம்னா எந்த தீமை வராதபடி தேவன் காத்து சுகமா என்ன பண்ணுவார்? நடத்துவார். அதனால உங்களுக்கு எனக்கும் தேவன் சொல்லுகிற அலங்காரம் பரிசுத்தம். அல்லேலூயா. பரிசுத்தத்தை தவிர தேவன் நம்மிடத்துல எதை என்ன பண்ணல? எதிர்பார்க்கல. அந்த பரிசுத்தத்திற்காய் ஒவ்வொரு நாள் நீங்களும் நான் என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். என்னதான் நம்ம காலையில குளிச்சு வந்தாலும் இந்த ஊர் உலகத்துல சுத்தி வரும்போது மீண்டும் நம்முடைய சரீரம் என்ன ஆயிருது? ஆமா, சோத்திரம் அழுக்காயிரு. அதுக்கப்புறம் இரவு ஒரு குளியலை போடுறோம், அதுக்கப்புறம் காலையில ஒரு குளியலை போடுறோம். அப்ப நித்தம் நித்தம் குளிச்சு குளிச்சு நம்முடைய சரீரத்தை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்? சுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறது போல ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனதை, நம்முடைய நினைவுகளை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய இருதயத்தை, நம்முடைய கண்ணின் பார்வைகளை, நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய ரத்தத்தை இயேசுவின் ரத்தத்தால் என்ன பண்ணணும்? கழுவி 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 சுத்திகரித்து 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 வசனத்தை படிக்கும் போதெல்லாம் நம்ம வாழ்க்கையை சுத்திகரித்து சுத்திகரித்து அந்த பரிசுத்தங்கிற இடத்துக்கு வரும்போதுதான் தேவனுடைய பார்வையில நீங்களும் நானும் அலங்கரிக்கப்பட்ட அலங்காரமா இருப்போம். அல்லேலூயா. அந்த அலங்காரத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். சரி, கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே.